வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மக்களவைத் தேர்தலுக்கான அதிமுக தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டுள்ளார். மேலும் இத்தேர்தல் அறிக்கையில் மகளிர் உரிமைத் தொகையாக மாதம் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பூடான் புறப்பட்டு சென்றுள்ளார். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமி மற்றும் பிரதோஷ வழிபாட்டிற்காக இன்று முதல் வருகின்ற மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நான்கு நாட்கள் பக்தர்கள் மலையேறி செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் திருச்சியில் இன்று முதல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை நேற்று அமலாக்கத்துறை கைது செய்தது. தமிழக பாஜக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் முதல்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் முன்னணி தலைவர்களான அண்ணாமலை அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் உள்ளிட்ட ஒன்பது வேட்பாளர்களின் பெயர் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. பொன்முடி அவர்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கும் விவகாரத்தில் தமிழக ஆளுநருக்கு இன்று ஒரு நாள் அவகாசம் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தென் தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் ஏனைய பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் நாளை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் ஆலோசனை நடத்த உள்ளார். மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நாளன்று அனைவரும் சென்று வாக்களிக்க ஏதுவாக ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறையை அறிவிக்க வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியுள்ளது. இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கும் I P L போட்டிகளை காண வரும் ரசிகர்கள் ஆன்லைன் டிக்கெட்டை காட்டி மாநகர் பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஆண்டு இறுதித் தேர்வு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியுடன் நிறைவு பெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் கோடை விடுமுறை தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை நாளை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்த உள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வீட்டில் நேற்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். நடப்பு நிதியாண்டின் இறுதி நாள் என்பதால் வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வங்கிகளை திறந்து வைக்க ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுக இருபத்தி ஒரு தொகுதிகளிலும் அதிமுக முப்பத்தி மூன்று தொகுதிகளிலும் களம் இறங்க உள்ளது. இந்நிலையில் அதிமுக மற்றும் திமுக பதினெட்டு தொகுதிகளில் நேரடியாக மோதுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் டிக்கெட்டில் காத்திருப்போர் பட்டியலில் ரத்தான டிக்கெட் மூலம் கடந்த மூன்று ஆண்டுகளில் ரயில்வே நிர்வாகத்திற்கு ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி, முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வங்கிக் கணக்குகளில் சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் மற்றும் பெரிய அளவிலான பரிவர்த்தனைகள் குறித்து தினசரி தகவல் தெரிவிக்குமாறு வங்கிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. பாஜக அமமுக இடையே தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. மேலும் பாஜக கூட்டணியில் அமமுகவிற்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ரஷ்ய அதிபராக மீண்டும் தேர்வாகியுள்ள விளாடிமிர் புதின் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.